ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று பொன்னான புதன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற Dinamalar குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். ஒன்று, மகள். மகளுக்கு வந்து இன்னொரு வார்த்தை நாலு எழுத்துல என்ன சொல்லலாம்? புத்திரி. புத்திரி. வேறு என்ன சொல்லலாம்? புதல்வி. வேறு என்ன சொல்லலாம் மகளுக்கு? புத்திரி புதல்வி ரெண்டுமே வரலாம். சரி, இது என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். ஒன்று மேலிருந்து கீழ். நவீனம். நவீனத்திற்கு இன்னொரு வார்த்தை பூல ஆரம்பிக்குதுன்னா புதுமை. புதுமை. இது புத்திரியா புதல்வியா இல்லா தீயான்னு பார்த்துடலாம். இல் தீ பார்க்கலாம். பதினாலு கீழிருந்து மேல். இந்திய பெருங்கடல். இந்திய பெருங்கடல் இதை பற்றி தினத்தந்தி தேவதையில் கேட்டிருந்தாங்கப்பா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அது இங்கே ரிப்பீட் ஆகிருக்குது. சரி, இந்திய பெருங்கடல் வந்து இந்து மகா சமுத்திரம், இந்து மாக்கடல், இந்து மா இக்கடல். இந்து மாக்கடல் தான் அங்கே கொடுத்த பதில், சரியான பதில். இது ஈல ஆரம்பிக்கும். இந்து மகா சமுத்திரம், இந்து மகா சமுத்திரம் போட முடியாது, இந்து மா கடல் போடலாம். இந்து மா கடல். இதுக்காவான்னு பார்த்துடலாம். மயில முடியுது. நாலு வலம் இருந்த இடம். டேஸே கண்ணாக இருந்தான், கடமையே கண்ணாக இருந்தான். சரி, அப்போது கடல் தான் இது. ஏழு வலம் இருந்த இடமும் பார்த்துடலாம். இக்கரைக்கு டேஸ் கரை பச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்வாங்கள்ல. இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவனுக்கு எப்பவுமே பக்கத்து கம்பெனியில் தான் <clears throat> வந்து வேலை வந்து ரொம்ப பச்சையாக பச்சை பச்சைன்னு தெரியும். சரி, அங்கே அந்த பெனிஃபிட்லாம் தராங்கப்பான்ட்டு. அப்புறம் இங்கேருந்து வேலையை விட்டு அங்கே போய் ஜாயின் பண்ணுவான். அப்புறம் தான் தெரியும், ஐயோ பிடுங்குறாங்களே, தொல்லை தாங்க முடியலையே, இங்கேயே இருந்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு திரும்ப இங்கே வரதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய கேஸ் பார்த்துருக்குறேன். சரி, கார்புள்ளி ஆங்கிலத்தில், கார்புள்ளி ஆங்கிலத்தில் வந்து கமா தான். கமா. இங்கே அகன் வருது, அது என்ன பார்த்துடலாம். ஏழு மேலிருந்து கீழ். கீரை வகை ஒன்று முற்று பெறவில்லை. கீரை வகை ஒன்று முற்று பெறலை, அகத்தி கீரை. அகன் வந்துருச்சு, அகத்தி. இது இத்து இங்கே போட்டுறேன். முற்று பெறவில்லையா, தீயும் போட்டுடலாம், முற்று பெற வச்சிடலாம் நம்ம. அகத்தி. ஸோ மா க அப்படின்னு வந்துருச்சு. மாக்க வந்து பதினாலு கீழிருந்து மேல். இந்து இந்திய பெருங்கடல், இது வந்து இந்து மாக்கடல் தான். அது இந்து மாக்கடல். புல் அப்படின்ட்டு இருக்குது. ஒன்று இடமிருந்து வலம். மகள் வந்து இது வந்து புத்திரி இல்லை, புதல்வி தான். அப்போ சரி, இது பார்த்துடலாமா? பதினொன்று வலம் இருந்த இடம் இத்தூன்னு இருக்குது. அது என்ன இத்தூன்னு பார்க்கலாம். தயிர் கடையை உதவுவது, தயிர் கடையை உதவுறது வந்து மத்து. சரி, பதினொன்று மேலிருந்து கீழ் தந்திர வித்தை வகை. தந்திர வித்தை வகை. தந்திர வித்தைன்னா என்னது? மேஜிக்கு என்ன சொல்லலாம்? மாயாஜாலம். இங்கே மே தான் இருக்குது. மாயாஜாலத்துக்கு அதில் மே வச்சு என்ன போடுறது? மயாஜாலமா? இதில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். இருங்க, பனிரெண்டு பார்த்துடலாம். இடமிருந்து வலம். தினமும், தினமும்னா என்ன சொல்லலாம்? அன்றாடம், நாள்தோறும், நாள்தோறும், தினந்தோறும், நித்தமும். நித்தமும்னா எப்போவுமே அது என்ன? தினமும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பொருத்தமாக வராது. தினம் வந்து நாள்தோறும் கட்டம் அதிகமாக இருக்குது. தினந்தோறும் சரியாக வரும். தினந் இந்தான்னு பார்த்துடலாம். பதினைந்து கீழே இருந்து மேல். பரம்பரை, பரம்பரைக்கு இந்து வர மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா. இங்கே இந்து இருக்குது. சந்ததியில் பரம்பரை, சந்ததி, சந்ததி. பதினைந்து டேஸ் நீராடு, சனி நீராடு. சனிக்கிழமை சனிக்கிழமையாவது குடிங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ அந்த காலத்தில் குளிக்காமல் நிறைய பேர் அலைஞ்சிட்ருக்காங்கன்னு அலைஞ்சிட்டு இருந்திருக்கிறாங்க. பதிமூன்று மேலிருந்து கீழ் தலை என்ற அடைமொழி கொண்ட கிரிக்கெட் வீரர் பெயரின் பின்பாதி. தோனி தான், தோனி. அப்போது பனிரெண்டு இடமிருந்து வலம் இந்தோன் வந்துருச்சு. தினமும், தினமும் வந்து தினந்தோறும் போட்டுடலாம். தினந்தோறும். இதையும் கூட பார்த்துடலாம். பதினாறு இடமிருந்து வலம் மதின்னு வந்துருச்சு. பதினொன்று தந்திர வித்தை வகை மதி. அது என்ன மதி வித்தை? மதிஜாலமா? மாயாஜாலம் கேள்விப்பட்டிருக்கோம். மாயாஜாலம் மதின்னு வருது. என்னங்க என்ன சொல்ல வராங்க பார்க்கலாம். பதினாறு இடமிருந்து வலம் ராமாயண காவியத்தில் வரும் படகோட்டி. அதான் சொல்லியிருப்பாருங்களேப்பா, குகனோடு ஐவர் ஆனோம் அப்படின்னு ராமர் சொன்னார்ல, அந்த குகன் தான். குகனோட அண்ணன் தம்பி அஞ்சு பேர் ஆனோம் அப்படின்னு சொன்னாராம். அந்த படகோட்டி வந்து குகன். இருபது வலம் இருந்த இடமும் பார்த்துடலாம். என்ன சொல்ல வராங்கன்ட்டு. இருபது பேராசை டேஸ் என்பர். பேராசை என்னது? பேராசை பெரும் நஷ்டம். பேராசை பெரும் நஷ்டம் சொல்லுவாங்க. பெரும் நஷ்ட பெரு நஷ்டம், பேராசை பெரு நஷ்டம், சாரி பெரும் நஷ்டம் போட்டது போல் பெரு நஷ்டம் போட்டால் சரியாக வரும். இங்கே கரெக்டாக பெரு நஷ்டம், பெரு நஷ்டம். மன்னிக்கணும் அடித்தல் திருத்தலுக்கு. அப்போ வந்து டன் அப்படின்னு முடியுது. பத்தொன்பது என்னென்னு பார்த்துடலாம். பல நாள் திரு டேஸ் ஒரு நாள் அகப்படுவான். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். திருடனுக்கு என்ன ஒரு மரியாதை, திரு போட்டு கூப்பிட்ருக்காங்க. பல நாள் திருடன் அகப்படுவான். அப்போ இப்படி வந்துருச்சுங்க, மதிகம்னு வருது. பதினொன்று மேலிருந்து கீழ் தந்திர வித்தை வகை. தந்திர வித்தை வகை வந்து மதிகம். அது என்னங்க மதிகம் தந்திர வித்தை? மதிபாகம், மதிவாரம், மதிவாகம் அப்படிலாம் வார்த்தையே இல்லையே. தந்திர வித்தைனா வந்து மேஜிக் பண்ணுறது, இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி காட்டுறது, இருக்கிறது இல்லாத மாதிரி காட்டுறது. சரி, மதி என்ன வார்த்தை வரும் மதிகம்னா போடலாம். ஒரு பொறுத்து எந்த வார்த்தை வரலாம்? மதியூகமா? மதியாகம், மதியூகம். மதி மதியூகங்கிறது வந்து தந்திர வித்தை கிடையாது. மதியூகம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருடைய புத்திசாலித்தனம், மதிநுட்பம் தான் மதியூகம். ஆனால் இங்கே இது மட்டும் தான் பொருந்தி வர மாதிரி இருக்குது. யூ போட்டால் சரியாக வரும், ஒரு வார்த்தை வருது. வேறு எந்த இது போட்டாலும் ஒரு வார்த்தை, அதாவது சரியான ஏதாவது ஒரு வார்த்தை வந்து வரதில்லை. சரி, நான் மதியுகம் போடுறேன். உங்களுக்கு வேறு பொருத்தமான வார்த்தைகள் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். ஆனால் மதியுகம் என்பது வந்து இதற்கு சரியான வார்த்தை கிடையாது. பதினொன்று தந்திர வித்தை வகை வந்து மதியுகம் அப்படின்னு சொல்கிற சொல்கிறது வந்து சரியா இல்லை. மதியுகம் வந்து மதிநுட்பம், மதியூக வித்தை அப்படின்ட்டு இருக்குதான்னு தெரியல. மதி நுட்பத்தை உபயோகித்து செய்யும் வித்தை தந்திர வித்தை அப்படின்ட்டு. ஆனால் மதியுகம் எனக்கு அவ்வளவு பொருத்தமாக தோணலை. சரி, ஓகே, அப்படி இங்கே போயிடலாம். ஒன்பது இடமிருந்து வலம் தீ இருக்குது. புரவி, புரவினா குதிரை தான். குதிரை. ரெண்டு மேலிருந்து கீழ் கூல முடியுது. டேஸ் கை கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் சொல்லுவாங்கள்ல. உறவுக்கு இங்கே ஊன் இருக்குது. ஐந்து இடமிருந்து வலம். பலி, பலினா காவு. இரண்டு இடமிருந்து வலம் ஊழ ஆரம்பிக்குது. கோயில் திருவிழா, கோயில் திருவிழா வந்து என்ன சொல்லலாம், ஊழ ஆரம்பிக்குது. உற்சவம், உற்சவம். மூன்று மேலிருந்து கீழ் சேல ஆரம்பிக்குது. இரவும் பகலும் இணையும் நேரம். இது வந்து சந்தி, சந்தியா, சந்தி. சரி, இப்போ ஆறு கீழிருந்து மேல் இம்ல முடியுது. ஆற்றை கடக்க பயன்படுவது, ஆற்றை கடக்க பயன்படுவது, ஆற்றை கடக்கிறது வந்து இம்ல முடியுது. படகு, பரிசல். இருங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆறு வளமிருந்த இடம் பார்த்துடலாம். தோட்டத்திலே டேஸ் கட்டி நீர் பாய்ச்சுவர். தோட்டத்திலே பாத்தி கட்டி நீர் பாய்ச்சுவர்.
சரி, பாம் அப்படின்னு இருக்குது. பாம் வச்சுருக்கிறாங்க. என்ன பாம் பார்க்கலாம். ஆற்றை கடக்க பயன்படுவது. ஆற்றை கடக்க பயன்படும் பாம் பாலம். ஸோ நம்ம வந்து படகுல மட்டும் போகணுன்னு அவசியம் இல்லை, கடக்கணுன்ட்டு பாலத்து வழியாகவும் கடக்கலாம் கடக்கலாம். பத்து மேலிருந்து கீழ். சர்க்கரை இதிலிருந்து தயாரிப்பார். சர்க்கரை வந்து கரும்பு தான், கரும்பு. பதினேழு மேலிருந்து கீழ் ரூல முடியுது. முகத்தில் தோன்றும் தொந்தரவு. முகத்தில் தோன்றும் தொந்தரவு என்ன ரூ அது? பரு. சரி, அப்படி இது பார்த்தலாம். பதினாலு வலம் இருந்த இடம் ஈல ஆரம்பிக்குது. ஏறு என்பதற்கு எதிரானது கடைசி எழுத்து இல்லை. ஏறு என்பதற்கு எதிரானது இறங்கு தான், இறங்கு போட்டுடலாம். பதினெட்டு கீழிருந்து மேல் இங்கே இருக்குது. மாலை வேளை. மாலை வேளை சாயங்காலம், அதான் சொல்ல வராங்களா? சாய இங்கு காலையும் சாயங்காலம் வரலாம். இங்கே சாய அப்படின்னு பார்த்துடலாம், சாவான்னு பார்த்துடலாம். பதினெட்டு இடமிருந்து வலம். காதல் இல்லையேல் டேஸ். காதல் இல்லையேல் சாதல். பாரதியார் சொன்னது சாதல். காதல் போயின் காதல் போயின் சாதல் சாதல் சாதல். சரி, சாங் அப்படின்னு வந்துருச்சு. அப்போ பதினெட்டு மாலை வேளை. மாலை வேளை வந்து சாயங்காலம் தான், சாயங்காலம். அவ்வளவுதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்கலாம், எதையாவது விட்டுருக்கேனான்ட்டு. இல்லை, எல்லா கட்டங்களையும் நிரப்பிப்பட்ட நிரப்பியாச்சு, நிரப்பப்பட்டு விட்டது. இந்த ஒன்று தான் வந்து கொஞ்சம் இல்லை, ரொம்பவே யோசிக்க வச்சது. மதியூகம் என்பது தந்திர வித்தை என்பதற்கு சரியான பொருளில் வரும் வார்த்தையா அப்படின்னு தெரியலை. ஸோ மக்களை, உங்களுக்கு தெரிஞ்சதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து வேறு பொருத்தமான வார்த்தைகள் தெரிஞ்சாலும் போட்டு விடுங்க. அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.